அடேங்கப்பா, இது என்ன பஸ் ஸ்டாண்டா இல்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா? பிரம்மாண்ட ஏர்போர்ட்டுக்கே சவால் விடும் நம்ம திருச்சி பஸ் ஸ்டாண்ட். முதல் முறையா ஏசி வசதியுடன் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட பேருந்து நிலையம். சுமார் 115 ஏக்கரில் 408 கோடியில் உருவான தமிழ்நாட்டின் அடுத்த பிரம்மாண்ட அதிசயம். தமிழ்நாட்டிலேயே பிரம்மாண்ட பேருந்து நிலையமா சென்னை அருகே இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருந்துட்டு வருது. இப்போ அதையே தூக்கி சாப்பிடுற மாதிரி வந்திருக்குது இன்னொரு பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாண்ட். திருச்சி பஞ்சாபூர்ல தாங்க இந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்குது. இதுல இருக்கிற வசதிகளை கேட்டா அட இது பஸ் ஸ்டாண்டா இல்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டான்னு வாய் அடிச்சு போவோம். பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தோட முதல் தளத்துல நகர பேருந்துகளோட இயக்கத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இரண்டு தளங்களை கொண்ட இந்த பேருந்து நிலையத்துல தரைத்தளத்துல வெளியூர் பேருந்துகளும் முதல் தளத்துல நகர பேருந்துகளும் இயக்கப்படுமாம். தரைத்தளம் முழுவதுமா ஏசி வசதி கொண்டது. ஒரே நேரத்துல 401 பேருந்துகள் நிறுத்தும் வசதியும் டிஜிட்டல் வழிகாட்டி பலகைகளும் உணவகங்களும் கடைகளும் ஆண்கள் பெண்கள் திருநங்கைகள் அப்படின்னு 173 கழிப்பறை வசதிகள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதிகளும் இருக்குதாம். அண்டர் கிரவுண்ட்ல 1544 இருசக்கர வாகனங்கள், தரைத்தளத்துல 216 கார்கள், 391 இருசக்கர வாகனங்கள் நிறுத்தக்கூடிய பார்க்கிங் வசதியும் இருக்குதாம். இந்த பேருந்து முனையம் ஒரே நாள்ல 5 லட்சம் பயணிகள் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய வசதிகளை கொண்டதா இருக்குதாம். முதற்கட்டமா சென்னை உட்பட மாநிலத்தோட பல பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய 1516 பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்படுமாம். ஒரு நாளைக்கு 2893 பயணங்கள் இருக்குமாம். திருச்சி மத்திய மற்றும் சத்திரம் பேருந்து நிலையங்களோட 287 நகர பேருந்துகள் பஞ்சப்பூரை இணைக்குது. இதை திறந்து வைத்த நம்ம CM MK Stalin ஏர்போர்ட்டுக்கே சவால் விடும் அளவுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டிருக்கிறதா பெருமையா சொல்லிருக்காரு. விரைவில் கடைகள், ATM மற்றும் உணவகங்கள் பஞ்சப்பூர்ல திறக்கப்படுதாம். பேருந்து நிலையம் ஜூன் முதல் வாரத்துல இருந்து செயல்பட தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அனைத்து பேருந்துகளுமே இங்கிருந்து புறப்பட்டாலுமே அரியலூர், பெரம்பலூர், குளித்தலை மற்றும் ஜெயங்கொண்டம் செல்லக்கூடிய பேருந்துகள் சத்திரம் பேருந்து நிலையத்துல இருந்தும் இயக்கப்படுமாம். இந்த இடங்களுக்கு சத்திரம் பேருந்து நிலையம் அருகிலேயே இருக்கிறதுனால அங்க இருந்து இயக்க முடிவு செய்யப்பட்டிருக்காங்க. பேருந்து போக்குவரத்து மாற்றப்பட்டாலுமே மத்திய பேருந்து நிலையம் தொடர்ந்து செயல்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.